இந்த உலகத்துல வாழறது கஷ்டம் இல்ல சம்பந்தி. ஆனா யார் மனசுல என்ன இருக்குன்னு தெரியாம வாழறதுதான் கஷ்டம் சம்பந்தி.
என்னங்க நீங்க என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க?
சம்மந்தி, இத்தனை நாள் நான் உங்க கூட பேசியிருக்கேன். ஆனா நீங்க இப்படியெல்லாம் பேசுனதே இல்ல. என்னமோ உங்க மனசுல உறுத்திக்கிட்டே இருக்கு, அதை சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கீங்க. எனக்கு புரியுது. ஆனா என்னைக்கு இருந்தாலும் பத்ரா எங்க வீட்டு பொண்ணுதான். அதை யாராலையும் மாத்த முடியாது. உங்க மனசுல உள்ள காயமோ அவநம்பிக்கையோ ஏதோ ஒண்ணு, அது மறையட்டும். நீங்க நிறைஞ்ச மனசோட அவளை எங்க வீட்டுக்கு அனுப்பி வைங்க, அதுதான் முக்கியம். எங்க வீட்டுல உங்களுக்கு நடந்த சில விஷயங்கள் உங்க மனசுக்கு சங்கடத்தை கொடுத்துருக்கோம். திரும்பவும் இது நடக்க வேண்டான்னு நீங்க யோசிச்சிருக்கலாம். ஆனா பத்ரா வாழ வேண்டிய பொண்ணு, அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க.
என் பொண்ணு வாழணும்னு மட்டும் நினைக்கல, ஆனா எங்க இருந்தா என் பொண்ணு நல்லா வாழ முடியும்னு நான் யோசிக்கணும் இல்லையா? என்ன ஒரு நாள் நீங்க புரிஞ்சுக்கலாம், இல்ல புரிஞ்சுக்காமலேயே போலாம், அது பரவாயில்ல. ஆனா இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாத இடத்துல இருக்கேன். அது சம்பந்தி அம்மா, நீங்க என்ன மன்னிக்கணும்.
ஐயோ, ஏன் பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? நம்மளால சரி பண்ண முடியாத எந்த விஷயத்தையும் காலம்தான் சரி பண்ணும். அது வரைக்கும் நாம எல்லாரும் காத்துக்கிட்டு தானங்க இருக்கணும். சரி, அது வரைக்கும் நான் இங்க வந்து என் மருமகளை பார்த்துட்டு போலாம் இல்லையா?
ஐயோ சம்பந்தி அம்மா, இப்படிலாம் கேட்டு என்ன தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்கிடாதீங்க. நீங்க வரலாம் சம்பந்தி, நீங்க அவளுக்கு இன்னொரு அம்மா மாதிரி.
ரெஸ்டடா.
என்ன தயவு செஞ்சு தப்பா நினைக்காதீங்க. எங்க குடும்பமே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கு. நீங்க எப்ப வேணும்னாலும் வரலாம். வாங்க மாப்பிள்ள. நீங்களும் நான் பேசினதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாப்பிள்ள, நான் எதுவும் சொல்ற மனநிலையில இல்ல மாப்பிள்ள. உங்களை நான் என் பையன் மாதிரி தான் நினைக்கிறேன், புரிஞ்சுக்குங்க.
பரவாயில்ல மாமா. மா கிளம்பலாமா? வாங்கம்மா.
ம், வரேன் சம்மந்தி, நாங்க வரோம்.
வாங்க.
வரேன் அத்தை.
ம்.
எனக்கு மட்டும் ஏமா இப்படி நடக்குது? கார்த்தி இப்பதான் என்கிட்ட நல்லா பேசினாரு. அப்பா ஏமா இப்படி நடந்துக்கிறாரு?
எனக்கு ஒன்னும் புரியல பத்ரா. ஆனா அவர் ஏதோ மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் உங்க அப்பா கிட்ட என்னாலையும் கோவப்பட முடியல. பத்ரா, நீ கொஞ்சம் பொறுத்துக்கோ, எல்லாம் சரியா போயிடும். மாப்பிள்ளை தான் இப்போ உங்ககிட்ட நல்லா பேசுறாரு இல்ல, இப்ப அதானே முக்கியம். அவர் எப்ப வேணாலும் இங்க வரட்டும், சரியா? எல்லாம் சரியாயிடும் பத்ரா. நீ முதல்ல கண்ணை தொடச்சுக்கோ.
மேடம், உங்களை இப்படி பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேடம். சீக்கிரமா சரியாயிடுச்சு உங்களுக்கு. கூடிய சீக்கிரம் டியூட்டியில ஜாயின் பண்ணிடுவீங்க போல.
ஆமா ஷீலா, எனக்கும் அப்படிதான் தோணுது.
மேடம், நீங்க கண்டுபிடிச்ச க்ளூ தான் கரெக்ட். அந்த பொண்ணுங்க கிட்ட போனை திருடிட்டு போன அந்த ரெண்டு பேரும் சம்பவம் நடந்த அன்னைக்கு ரெண்டு டூ வீலர்ல மாறி இருக்காங்க. ரெண்டாவது டூ வீலரோட நம்பர் தான் ஒரிஜினல்.
ம், வெரி குட். ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டியா?
கண்டுபிடிச்சிட்டேன் மேடம். வண்டி ஓட்டினவன் பேரு மணி, மெக்கானிக் கடை வச்சிருக்கான். நான் அவனுக்கு தெரியாம அவனோட மெக்கானிக் ஷாப்ல போய் பார்த்தேன். சிசிடிவி கேமரால தெரியறது இவனோட முகம்தான் மேடம். அவன் அங்கதான் இருக்கான்.
நாம காலையில அங்க போலாம் ஷீலா.
மேடம், நீங்க என்ன சொல்றீங்க? எப்படி மேடம் வருவீங்க? இந்த நிலைமையில உங்க வீட்ல எப்படி வெளியே அனுப்புவாங்க? நீங்க என்ன பண்ணணும்னு சொல்லுங்க மேடம், நாங்க பாத்துக்கிறோம்.
இல்ல ஷீலா, இதை நான் நேரடியா ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறேன். சின்ன சறுக்கல் நடந்தாலும் எல்லாமே தப்பாயிடும். அது தென்னவனோட போன் தாங்கிறதுல எனக்கு எந்த டவுட்டும் இல்ல. அதை ஏன் தென்னவன் மரத்துக்கு மேல வச்சிருந்தாரு? அதை எப்படி இன்னொருத்தருக்கு தெரிஞ்சுது? இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சாகணும். நம்ம கூட கண்ணா மூச்சி ஆடிட்டு இருக்கிறது யாருன்னு தெரியணும்.
சரிங்க மேடம், ஆனா எப்படி வருவீங்க? அம்மா அப்பா தான் உங்களை வெளியவே விட மாட்டேன்றாங்களே.
அதை நான் பாத்துக்கிறேன் ஷீலா. அப்பா நாளைக்கு ஆபீஸ் போனதுக்கு அப்புறம் நீ வா, நாம கிளம்பலாம். அம்மாவை நான் சரி பண்ணிக்கிறேன்.
ம் சரிங்க மேடம். அப்புறம் இன்னொரு விஷயம், உங்களை அட்டாக் பண்ணதுல ஒருத்தனோட நம்பர் மட்டும் கிடைச்சிருக்கு. அவனை உள்ள தள்ளிடலாமா?
இல்ல வேண்டாம், அவங்கள உள்ள தள்ளுறதுக்காக நான் ட்ரேஸ் பண்ண சொல்லல. போலீஸ் கிட்ட சும்மா விளையாட்டு காட்டிடலாம், கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிற அவங்கிட்ட நம்ம யாருன்னு காட்டணும். அதுக்கு தான் நம்பர் ட்ரேஸ் பண்ண சொன்னேன்.
நீங்க சொன்ன மாதிரியே அந்த வண்டி ஓனரை காண்டாக்ட் பண்ண. அவருக்கும் இந்த சம்பவத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஆனா அந்த தேதியில அவரோட வண்டியை இன்னொருத்தருக்கு வாடகைக்கு கொடுத்திருக்காரு. அந்த வண்டியை எடுத்தவரு இன்னொருத்தருக்கு வாடகைக்கு கொடுத்திருக்காரு. இப்படி மூணாவது ஆளுதான் உங்ககிட்ட வம்பிழுத்தவன் மேடம்.
இவங்களை என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். இப்போ அவனோட நம்பர் கொடு, என்ன சொல்றான்னு பார்க்கலாம்.
சரிங்க மேடம், நோட் பண்ணிக்கோங்க madam. Nine eight four zero three one.
இந்த குமார், இந்தா கொஞ்ச நாள் ஊர் பக்கம் வந்துடாத, அப்படியே வடநாடு பக்கமாக சுத்திட்டு.
பிரச்சனை ஒன்றும் வந்துடாத.
அதெல்லாம் ஒன்றும் வராதியா. அந்த பத்திரம் கேஸே வேணான்னு சொல்லிருச்சு. அது போக எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு வேற சொல்லிருச்சு. அதனால பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
நம்பலாமா அண்ணாச்சி? நீங்கள் ஒரு வார்த்தை போலீஸ்ன்னு சொல்லியிருந்தா நான் அங்கே கையை வச்சிருக்க மாட்டேன் அண்ணாச்சி. இப்படி மாட்டி விட்டீங்களே.
ஏய், இதையே எத்தனை தடவை சொல்லிட்டு இருப்பீங்க? ஆளை போலீஸ்ன்னு சொன்னா செஞ்சிருப்பியா? காரியம் பெருசா ரகசியம் பெருசா?
நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு கதக்குன்னு இருக்கு.
ஏய், அவளே உங்களை கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டா நீங்க ஏன் பயந்து சாகுறீங்க? ஆ, ஏன் மூஞ்சி அதுக்குள்ள பாக்குற? உனக்கு என்ன கவர்னரா போன் பண்ண போற? எடுத்து பேசு. ஏதோ மொல்ல மாதிரியோ கேப் மாதிரியோ பேச போகுது.
ஹலோ, யாருங்க?
எங்க இருக்க?
யாருமா நீ?
யாருன்னு சொன்னாதான் என்கிட்ட பேசுவியா?
ஏம்மா, இது ராங் நம்பர்னு நினைக்கிறேன்.
சரியான நம்பர் தான். போலீஸ் அடிச்சுட்டு நீ தப்பிச்சிடலாம் நினைச்சியா?
அண்ணாச்சி, போலீஸ் போலீஸ்.
Speaker speaker.
என்ன பேச்சையே காணோம்?
நீங்க யாருங்க? என்கிட்ட வந்து என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க.
பொம்பளையெல்லாம் வாய் பேசுதுன்னு சொன்னானே, அவன் யாரு? உங்க குரூப்ல முதல்ல அவனை புடிச்சு உள்ள வச்சு லாடம் கட்டணும். பொம்பளைங்கன்னா உங்களுக்கு அவ்ளோ இளக்காரமா போச்சு, அப்படிதானே?
மேடம், நீங்க யார்கிட்டயோ பேசுறத என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க.
உண்மைதான். உன்கிட்ட நான் இன்னும் பேசிட்டு இருக்கேன் பாரு. உள்ள தூக்கி வச்சு சாத்துனா பொம்பளைங்கள மரியாதையா நடத்துவேன். இது பாரு, உன் குரூப்ல ஒருத்தனை கூட விட மாட்டேன். என்ன பார்த்தா போலீஸ் மாதிரி இல்லைன்னு ஒருத்தன் சொன்னான். அவனையும் சரி, அவன் கூட இருக்கிற உன்னையும் சரி, ஒவ்வொருத்தனுக்கும் நான் யாருன்னு தெரிய வரும்.
மேடம், எனக்கு ஒன்றும் தெரியாது மேடம். நான் வந்து ஆ
பாத்துக்கிட்டே இரு. உன்னையும் உன் கூட வந்தவனுங்க எல்லாரையும் நான் தூக்குறேன்.
அண்ணாச்சி, அந்த பொண்ணு கண்டுபிடிக்காதுன்னு சொன்னீங்க. ஃபோன் நம்பர் வரைக்கும் கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கா. இப்போ என்ன அண்ணாச்சி பண்றது?
ம், நான் போட்டு கொடுத்த பிளான்ல நீங்கள் ஏதோ கோட்டிக்காரத்தனம் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதான் அவள் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டா. பயப்படாத, ஏதாவது யோசிப்போம்.
என்னத்தான் அண்ணாச்சி யோசிக்க போறீங்க? போலீஸ்னு தெரியாம செஞ்சுட்டேன்.
டேய் புலம்பாத. உன் ஃபோன் நம்பரை கண்டுபிடிக்க தெரிஞ்சவளுக்கு நீ எங்கே இருக்கேன்னு கண்டுபிடிக்க தெரியாதா? அப்படி இருந்தும் அவ உனக்கு ஃபோன் பண்ணி மிரட்டிட்டு இருக்கான்னா அவன் மனசுல என்னமோ நினைச்சிட்டு இருக்கா. அது என்னன்னு தான் தெரியல. கண்டுபிடிக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, அதை நான் பார்த்துக்கிறேன்.
அண்ணாச்சி, ஒருவேளை அந்த அம்மா பிடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, நான் உங்களை கோர்த்து விட்டுருவேன், பார்த்துக்கிறேங்க.
ஏழை இப்படி பயந்து சாவுறீங்க?
காரியம் பெருசா ரகசியம் பெருசான்னு நீங்க தானே சொன்னீங்க. எனக்கு என் காரியம் தான் பெருசு அண்ணாச்சி.
ஏ சரியான தொடரடியா இருக்கீங்களா நீங்களாம்? எப்படி? இந்த பார், நான் சொல்றது மட்டும் கேளு. போனை ஆஃப் பண்ற, அவனளையும் கூட்டிட்டு எங்கேயாவது வடநாடு பக்கம் போயிரு, புரிஞ்சுதா? இங்க இருந்து என்ன பண்ணணுங்கிறத நான் பாத்துக்கிறேன்.
பிரச்சனை எதுவும் வந்துடாத அண்ணாச்சி.
ஒரு இலவும் வராதியா, நான் பாத்துக்கிறேன்ல, கிளம்பு.
ஹலோ, நான் குமரவேல் பேசுறேன்.
வணக்கம், நான் திருவேங்கடம் பேசுறேன். ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க சம்பந்தியோட சம்பந்தி.
ஞாபகம் இல்லாம என்ன, நீங்க தான் மறக்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டீங்களே. இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணீங்க?
இந்த பாருங்க குமரவேல், நான் ஒரு வியாபாரி. எனக்கு எதையும் நேரடியா பேசித்தான் பழக்கம். சுத்தி வளைச்செல்லாம் பேச தெரியாது. உங்க பொண்ணு பத்ரா நல்லா ஆயிட்டான்னு நினைக்கிறேன். இதுல உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே? இல்ல ஐயோ நல்லா ஆயிட்டாளே அப்படின்னு ஏதாவது வருத்தப்படுறீங்களா?
நீங்க என் மேல கோபத்துல இருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது, ஆனா அது நியாயம் தானே. நான் உங்க இடத்துல இருந்தாலும் அப்படித்தான் இருப்பேன். ஆனா நான் புத்திசாலித்தனமா யோசிப்பேன். ஒரு தடவை நம்ம பொண்ணுக்கு இந்த மாதிரி நடந்து போச்சு, திருப்பி இது நடக்காம இருக்கணும்னா எப்படி இருக்கணும்? அமைதியா இருக்கணும். அப்படி அமைதியா இருக்கிறது தானே புத்திசாலித்தனம்.
நீங்க நேரடியாவே விஷயத்துக்கு வாங்க.
மிஸ்டர் குமரவேல், உங்க பொண்ணை ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக தான் வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கு. அதை விட்டுட்டு அவ போலீஸ்கார புத்தியை பயன்படுத்தி நம்மளை யார் அடிச்சாங்க எவர் அடிச்சாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறா.
என்ன சொல்றீங்க? அவ வீட்டு விட்டு எங்கேயும் போகவே இல்லையே, என் கண்ணு முன்னாடி இல்ல இருக்கா. அவ எப்படி கண்டுபிடிச்சிருக்க முடியும்? நான் ஒன்னும் சொல்லலையே.
குமரவேல், நீங்க சொல்லியிருக்க மாட்டேங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா உங்க பொண்ணோட உயிர் உங்களுக்கு எவ்வளவு முக்கியங்கிறது எனக்கு தெரியும். ஆனா உங்க பொண்ணு தான் சும்மா இல்லையா, என்னத்தையாவது நோண்டி துப்பு துளைக்கிறாள. நாயோட மூக்கு நாயிட்ட கேட்டுட்டா மோப்பம் பிடிக்குது, அதே மாதிரிதான் போலீஸ்காரன் புத்தியும். கோமால படுத்திருந்தா கூட அந்த மூளை மட்டும் வேலை செஞ்சுட்டு இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டுபிடிச்சிட்டாளா அதோட நிப்பாட்டிக்கணும். அதை விட்டுட்டு யாளுக்கு போன போட்டு நான் உன்னை உள்ள தள்ளிடுவேன் அப்படி இப்படிலாம் மிரட்டிட்டு இருக்க கூடாது.
நீங்களே சொல்லிட்டீங்க போலீஸ் புத்தி சும்மா இருக்காதுன்னு. அவ கண்டுபிடிச்சிட்டா இப்ப நான் என்ன பண்ண முடியும்?
கண்டுபிடிச்சதோட நிறுத்திக்கணும். அடுத்து என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்றேன். கண்டுபிடிச்சதெல்லாம் மறந்துட்டு ஏதோ தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சுன்னு நம்ம உடம்பு தான் நல்லா ஆயிடுச்சே அப்படின்னு கொஞ்ச நாள் லீவை போட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க. அது உங்க கையில இருக்கு. அதையும் மீறி நான் இந்த கேஸ்ல துப்பு தொலைக்குவேன் அது இதுன்னு வைங்க. குமரவேல், உங்க பொண்ணு உயிருக்கு நான் உத்தரவாதம் இல்லை.
என்னங்க நீங்க மனுஷத்தன்மையே இல்லாம பேசுறீங்க? இதெல்லாம் ரொம்ப அநியாயங்க.
யோ, உன் பொண்ணு என் விஷயத்துல தலையிடுவா, நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? இந்த பார், இந்த கேஸ் அவ இத்தோட மறந்துடணும். வீட்டை விட்டு வெளியே வராம கொஞ்ச நாள் அவளை உள்ளேயே வை. இதையும் மீறி அவ வெளியே நடமாடுறத நான் பார்த்தேன் குமரவேல், அப்புறம் என்ன நடந்தாலும் அதுக்கு நான் பொறுப்பாளி ஆக முடியாது. உன் செல்ல பொண்ணு தங்க பொண்ணை பத்திரமா பார்த்துக்க.
பாருங்க, நீங்க பேசுறது சரியில்லை. நான் உங்களை
ஐயா போன.
ஷீலா, அப்பா ஆபீஸ் கிளம்புற நேரம் தான், பத்து நிமிஷம் கழிச்சு வந்துரு.
ம்,
இன்னைக்கு நாம அந்த மெக்கானிக் மணியை புடிச்சாகணும்.
Okay madam.
அம்மா, அப்பா ஆபீஸ் போலையா?
ம்
ஐயோ.
என்னம்மா அம்மா கிட்ட என்ன கேட்டுட்டு இருக்க?
ஆ அப்பா, நீங்க இன்னைக்கு ஆபீஸ் போலையா?
போலமா, லீவ் போட்டிருக்கம்மா.
ஏன்? ஏன்பா உடம்பு சரியில்லையா?
எனக்கு உடம்பு நல்லா தான் இருக்கு, என் பொண்ணுக்கு தான் உடம்பு சரியில்லையே, அதான் நான் லீவ் போட்டேன்.
இப்பதான் எனக்கு உடம்பு சரியாயிடுச்சேப்பா. நீங்க தைரியமா ஆபீஸ்க்கு போங்க.
உன்னை இங்க விட்டுட்டு நான் எப்படிம்மா தைரியமா ஆபீஸ் போறது? நான் வீட்லயே இருக்கம்மா.
ம் சரிப்பா, நீங்க வீட்லயே இருங்க. உங்க ஆபீசர் நாளைக்கு நிக்க வச்சு கேள்வி கேட்பாங்க.
நாளைக்கு நான் போக போறது இல்லம்மா, லாங் லீவ் போட்டிருக்கேன். எனக்கு எப்ப போகணும்னு தோணுதோ அப்பதான் போக போறேம்மா. நான்
என்னம்மா
ம் ம்
என்னப்பா திடீர்னு இப்படி ஒரு முடிவெடுத்துட்டீங்க?
பத்ரா, எங்க போற?
ஆ சும்மாப்பா, வெளியே காத்து நல்லா வருது, அதான் கொஞ்ச நேரம் போய் நின்னுட்டு வரலான்னு.
காத்து வேணும்னா ரூமுக்குள்ள போய் ஜன்னலை திறந்து வச்சுக்க, ஆனா வெளியே போகாத.
அப்பா, இதெல்லாம் டூ மச். ஒரு மனுஷிக்கு காத்து வாங்குற சுதந்திரம் கூட இல்லையா? எனக்கு ரொம்ப தலை வலிக்குது.
தலைவலிக்குதுன்னா உள்ள போய் படுமா.
அம்மா, நீயாவது அப்பா கிட்ட சொல்லுமா, நான் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரேன்.
என்னங்க? ஆமாங்க, அவ பாவம் எவ்வளவு நேரம் தான் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடப்பா. சும்மா வெளியே தானே போறேன்னு சொல்றா, போயிட்டு வரட்டும் விடுங்க.
சுஜாதா, நீ கொஞ்சம் சும்மாரு. எனக்கு தெரியும் அவ ரெஸ்ட் எடுக்கணுமா. ரெஸ்ட் இல்லைன்னா எந்த நேரமும் கண்டபடி யோசிச்சு ஏதாவது தப்பு தப்பா முடிவு எடுப்பா.
என்னங்க ஆச்சு உங்களுக்கு? எதுக்கு இப்ப சம்மந்தம் இல்லாம எதோ பேசிட்டு இருக்கீங்க? அவ சும்மா வெளியே தானே போயிட்டு வரேங்கிறா, இதுக்கு போய் இவ்ளோ பேசிட்டு இருக்கீங்க?
நான் சம்பந்தத்தோட தான் பேசுறேன் சுஜாதா. பத்ரா, நீ உள்ள போமா.
பொண்ணுக்கு தலையில அடிபட்டுச்சா இல்ல இவருக்கு அடிபட்டுச்சான்னு தெரியல, என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ.
அம்மா, அம்மா.
என்னம்மா?
சார், நீங்க இன்னைக்கு ஆபீஸ்க்கு போலியா?
நான் ஆபீஸ் போறதுல உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். சரி, இப்ப நீ எதுக்கு வந்த?
மேடம் சும்மா பார்த்துட்டு போலான்னு தான் சார் வந்தேன். உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன் சார்.
அவ நல்லா இருக்கா, ரெஸ்ட் எடுக்கணும், நீ கிளம்பு. ம்
சரிங்க சார், நான் கிளம்புறேன்.
ஐயோ பா, எனக்கு தலை வலிக்குது, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன். என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
பத்ரா.
என்னப்பா தூங்க விட மாட்டீங்களா? தலை வலிக்குதுன்னு சொன்னேன்ல.
ஆ சரிம்மா சரிம்மா. குடிக்க ஏதாவது வேணுமான்னு கேட்க வந்தம்மா.
பா, ஒண்ணும் வேணாம்ப்பா, நீங்க போங்க.
ஆ.